சென்னை குரோம்பேட்டை ராதா நகரை சேர்ந்தவர் கட்டிடக்கலை நிபுணர் சீனிவாசன். தீவிர விநாயகர் பக்தரான இவர் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக ஆயிரம் கணக்கான விநாயகர் சிலைகளுடன் இலவசமாக கண்காட்சி நடத்தி வருகிறார். இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு குரோம்பேட்டை ராதாநகர் அனுமார் கோவில் தெரு ரணஸ்ரீ ராம கணேஷ் காம்ப்ளெக்ஸில் இருபத்தி இரண்டாயிரம் விநாயகர் சிலைகளுடன் கூடிய பத்தொன்பதாம் ஆண்டு விநாயகர் கண்காட்சி விநாயகர் சதுர்த்தி அன்று தொடங்கியுள்ளது. கண்காட்சி ஆனது இன்று இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி செப்டம்பர் ஏழாம் தேதி வரை காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரையும் மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரையும் நடைபெற உள்ளது. இது குறித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் சீனிவாசன் கூறுகையில், பத்தொன்பதாவது ஆண்டு விநாயகர் சிலைகள் கண்காட்சி பசுமை விநாயகர் சிலைகள் கண்காட்சியாக நடைபெறுகிறது. எல்லா விதமான விநாயகர்களும் வைக்கப்பட்டுள்ளது. மனிதனின் அன்றாட வாழ்க்கையில் நடைமுறையில் உள்ள அன்றாட சத்தியமானவைகள் என்னென்ன உள்ளது அவை அனைத்தும் செய்துள்ளோம். விநாயகர் நடந்து வந்தால் எவ்வாறு இருக்கும், குளித்தால் எவ்வாறு இருக்கும், படுத்திருந்தால் எவ்வாறு இருக்கும், தாயின் கருவறையில் இருந்தால் எப்படி இருக்கும், சிற்பிக்குள் முத்து இருந்தால் அந்த முத்து பிள்ளையாராக இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை மையமாக வைத்து இம்முறை விநாயகர்கள் வைக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவில், கள்ளிக்கோட்டை விநாயகர் கோவில், மலைக்கோட்டை விநாயகர் கோவில், அதுபோன்று பல்வேறு மினியேச்சர் விநாயகர் செய்யப்பட்டுள்ளது. ஏஐ பிள்ளையார் தேரில் வரும் பிள்ளையார் அந்தந்த தேர் தன்னை தானே சுத்தி வந்தால் எவ்வாறு இருக்கும், ஒரு பிள்ளையார் சகல தெய்வங்களின் உருவத்திலும் நவ கிரகங்களின் ரூபத்திலும் தட்சிணாமூர்த்தி ரூபத்திலும் இருந்தால் எவ்வாறு இருக்கும், அது போன்ற வித்தியாசமான விநாயகர்கள் வைக்கப்பட்டுள்ளது. வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய பல்ப, டியூப் லைட், பூச்செண்டு, அதில் எல்லாம் விநாயகர் இருந்தால் எவ்வாறு இருக்கும் என்பதை யோசித்து விநாயகர்கள் வைக்கப்பட்டுள்ளன. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நிலாவில் விநாயகர் வருவது போலவும் பல்வேறு கற்பனைகளை கொண்டு விநாயகர்களை உருவாக்கி இம்முறை வித்தியாசமாக அமைத்துள்ளோம். இந்த கண்காட்சி பனிரெண்டு நாட்கள் நடைபெறுகிறது. காலை ஒன்பது மணியிலிருந்து ஒரு மணி வரையிலும் மாலை நான்கு மணியிலிருந்து எட்டு மணி வரையிலும் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியை காண அனைவரும் கா பொதுமக்களுக்கு அனுமதி இலவசம். இதில் பிள்ளையாரின் தரிசனம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இதில் வரக்கூடிய பொதுமக்கள் கடமைக்கு கண்காட்சியை காண வரக்கூடாது. இந்த கண்காட்சியில் பல தத்ரூபங்கள், மனிதனின் அன்றாட வாழ்க்கைகள் அடங்கிய பிள்ளையார் கண்காட்சியாக இதை அமைத்துள்ளோம். வரக்கூடியவர்கள் மிகவும் உன்னிப்பாக இந்த கண்காட்சியை காண வர வேண்டும் என பொதுமக்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்தார்.
சார் ராம் ராம் சார். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே மக்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொண்டாட்டம். என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், அப்பம், அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் பண்ணி குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. குழந்தைங்க சின்ன சின்ன பிள்ளையாரை வச்சுட்டு தேரில் கட்டி இழுப்போம். நம்மளாம் கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு பிள்ளையாரை வச்சு தேரில் கட்டி இழுத்து தான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விநாயகரை வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் விநாயகர் கண்காட்சி சார். இங்கே இருபத்தி ரெண்டாயிரம் விநாயகர் குரோம்பேட்டை ராதாநகர் அனுமார் கோயில் தெருவில் இங்கே கண் கண்காட்சி நடந்துட்டுருக்கு சார். அனுமதி இலவசம். இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விநாயகர் சதுர்த்தியில் ஆரம்பித்து ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது சார். இப்போ காலையில் வந்து மினிஸ்டர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க சார். இன்றைக்கி நிறையா விஐபிஸ் தொடர்ந்து வராங்க சார். எல்லா இதுலேருந்தும் வராங்க சார். இந்து முன்னணியிலேருந்து, ஆர்எஸ்எஸ்லேருந்து, பிஜேபிலேருந்து, எல்லா இதுலேருந்தும் வராங்க சார். இந்த இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கண்காட்சி அனுமதி இலவசம். இது ஒரு அரை இன்ச்சு சைஸ்லேருந்து பத்தடி உயரம் வரைக்கும் விநாயகரை டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இந்த விநாயகர் காலையில் ஒம்பது மணியில் ஆரம்பித்து நாலு மணி வரை, ஒரு மணி வரைக்கும், மத்தியானம் நாலு மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் நடக்குது சார். இது எல்லா வல்ல இறைவன் விநாயகர் பெருமானுடைய ஆசி எல்லாருக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்ந்து பத்தொன்பதாவது வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோம் சார். இது இது அனுமதி இலவசம்.
சரி, இப்போ வருஷம் வருஷம் வந்து வித்தியாசமாக பண்ணுவோம். இந்த வருஷம் என்ன?
ஆமாம் சார், இந்த வருஷம் வந்து ஒரு தேரில் பிள்ளையார் தன்னைத்தானே சுற்றுற மாதிரியும், பிள்ளையார் நீர்வீழ்ச்சியில் குளிச்சா எப்படி இருக்குன்ற மாதிரியும், சபரிமலை ஐயப்பன் கோவில் வடிவமைச்சு நம்ம இங்கே பிள்ளையாரை வடிவமைச்சா எப்படி இருக்குன்ற மாதிரி சபரிமலையில் ஐயப்பன் கோவில் மாதிரி வடிவமைச்சிருக்கோம். திருச்சி உச்சி பிள்ளையார் மாதிரி வடிவமைச்சிருக்கோம். தஞ்சாவூர் சுவேத விநாயகர் கோவில் மாதிரி வடிவமைச்சிருக்கோம். இந்த மாதிரி இந்த வருஷமும் நிறைய புது புது விநாயகர்கள்லாம் வந்திருக்கிறாங்க சார். ஒரு சங்கில் பிள்ளையார் வந்திருக்கார். ஸோ அந்த மாதிரி இந்த வருஷமும் நிறைய பிள்ளையார் வந்திருக்காங்க சார். புதுசு புதுசு
எத்தனை விநாயகர் இருக்கு? என்னென்ன மெட்டீரியல் வச்சிருக்கு?
சார் இருபத்தி ரெண்டாயிரம் விநாயகர் இருக்குது சார். எல்லா விதமான மெட்டீரியலும் இருக்குது சார். லைஃப்பில் நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணுற அத்தனை விதமான மெட்டீரியலும் இருக்குது சார். இங்கே தங்கம், வெள்ளி, மெர்க்குரி, மெர்க்குரியில் பாதரசத்தில் கூட ஒரு மூணு இன்ச்சு சைஸுக்கு ஒரு பெரிய பிள்ளையார் ஒன்று பண்ணியிருக்கிறோம் சார். தங்கத்தில் இருக்குது, வெள்ளியில் இருக்குது, வைரத்தில் இருக்குது, மாணிக்கத்தில் இருக்குது, மரகதத்தில் இருக்குது, green Avenger, rose Avenger, red Avenger, அந்த மாதிரி அந்த மெட்டீரியல்ஸ் இருபத்தி ஏழு வகையான நேச்சுரல் ஸ்டோன்ஸ். அது தவிர பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், கண்ணாடி, மரம், மரத்தில் வந்து எல்லா விதமான மரம், அத்தி மரம், தேக்கு மரம், சந்தன மரம், செம்மரம், இந்த மாதிரி எல்லா விதமான மரத்துலேயும் பண்ணி, எருக்கு மரம், அந்த மாதிரி எல்லா விதமான மரத்துலேயும் பண்ணியிருக்கிறோம் சார்.